விஜய் கூட வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததில் ஒன்றும் இல்லை வேஸ்ட்டுன்னு நிரூபிச்சாருங்கிறது உட்பட நான் ஆதாரத்தோட தான் சொல்கிறேன். அதில் களத்துக்குள்ள நின்னது என்டிஏ அண்ணாமலை அடிச்சு விளையாண்டு டாக்டர் ஐயா ஆதரவில் அதை இருபத்தொம்போது முப்பது கிட்ட கொண்டு போயிட்டாரு. இன்னொன்று களத்துக்குள்ள நின்று போரிட்டது செந்தமிழன் சீமான், என்னோட சகோதரர். கொள்கை வேறுபாடுனாலும் துணிச்சலா எடப்பாடி பழனிசாமி அந்த பத்து புள்ளி அஞ்சுக்கு பதில் சொல்ல முடியாம களத்தை விட்டு ஓடின போது சீமான் களத்துக்குள்ள நின்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடு, எண்ணி கொடு, அளந்து கொடு இன்னும் தெள்ள தெளிவாக பேசி வட தமிழகத்தில் உள்ள வன்னியர் அல்லாத பறையர், செங்குந்தர், அகமுடையார், உடையார், கிராமணி கிராமணி சமுதாயத்தை சொல்லுங்க சார்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கிராமணி சமூக சகோதரர்கள் நீங்களே சொல்லணும்னா யார் சார் சொல்லுவாங்கிறான். ஓகே, கிராமணி, செங்குந்தர், கள்ளர், யாதவர், இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள் மத்தியில் நின்னாரியா சீமான் எடப்பாடி ஓடிட்டாருங்கிற ஒரு கெட்ட பேர் வந்தது.
ஆனந்த் அணிந்திடு தினம் தினம் ஆனந்த்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.